Hi hello friends, welcome to Tamil Tech Paarvai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எக்ஸலில் நம்மளோட ஏஜ் எப்படி கால்குலேட் பண்ணுறது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம ஒரு எக்ஸல் ஷீட் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அதில் டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே உங்களுக்கு விசிபிளாக இருக்கும். ஸோ இதில் நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி ஏஜ் கால்குலேட் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ நம்ம இதுக்கு டேட்டட் if ஃபங்க்ஷனை யூஸ் பண்ண போகிறோம். So equal to dated if type பண்ணிவிட்டு கமா போட்டு நெக்ஸ்ட்டு எந்த செல்லில் வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கணும். அண்டு கமா போட்டு டுடே போட்டு ப்ராக்கெட் ஓப்பன் க்ளோஸ் பண்ணிட்டு கமா அண்டு அதில் இயர் போட்டுக்கணும். ஸோ போட்டு என்டர் பண்ணோம்னா நமக்கு அந்த இயர் எந்த ஏஜ் வந்துடும். ஸோ இதுவே நம்ம மந்தில் வேணும்னா சேம் ஃபார்முலா டைப் பண்ணிவிட்டு ஸோ நம்ம செல்லை செலக்ட் பண்ணிக்கணும், டேட் ஆஃப் பர்த் இது. ஸோ கமா டுடே போட்டு கமா அண்டு அதில் வந்து இயருக்கு பதிலாக மந்த்து போட போகிறோம், எம்ன்ட்டு. ஸோ அது போட்டால் நமக்கு மந்த்ஸில் நமக்கு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் நமக்கு அதே சேம் இது டேட் டேஸில் வேணும்னா சேம் ப்ராசஸ் தான். ஸோ நீங்கள் ஈக்குவல் டு டேட்டட் if போட்டு இந்த செல் டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணிவிட்டு டுடே போட்டு ப்ராக்கெட்டு ஓப்பன் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட் வந்து அதில் இயர் அண்ட் மந்த் பதிலாக டேஸ் டீன்னு டைப் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான். ஸோ இது நமக்கு டேஸில் கால்குலேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதான் ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ். நமக்கு ஏஜை கால்குலேட் பண்ணுறது நமக்கு all ages in year, month and டேஸில் கால்குலேட் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ இது மூலிமா நம்ம ஈஸியாக நம்ம ஏஜை கால்குலேட் பண்ணிக்கலாம். Thank you. Next வீடியோக்கு சந்திப்போம்.